திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று ஐம்பத்து எட்டு. திரு ஆலவாய் காண்டம். வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் வலைவீசின படலத்திற்கு அடுத்தபடியாக ஐம்பத்து எட்டாவது படலமாக வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம் அமைந்திருக்கின்றது. நம் சைவ சமய பரமாச்சாரியார்களுள் ஒருவரான திரு வாதவூர் அடிகள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றை கூறுகின்ற நான்கு படலங்கள் திருவிளையாடல் புராணத்திலே அமைந்திருக்கின்றன. அந்த நான்கு படலங்கள் இந்த ஐம்பத்தி எட்டாவது படலமான வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம், நரி பரியாக்கிய படலம், பரி நரியாக்கிய படலம், மண் சுமந்த படலம் என்று இந்த நான்கு படலங்கள். திருவாசகம், திருக்கோவையார் என்ற இரண்டு அருள் நூல்களை அருளிய சைவ சமயாச்சாரியார்கள் நால்வருள் ஒருவராகிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருச்சரிதம் என்பது பல நூல்களிலே அருளப்பட்டிருக்கின்றது. வடமொழி ஸ்காந்த மகா புராணத்தின் ஒரு பகுதியான ஹாலாஸ்ய மாகாத்மியத்தில் ஸ்ரீ வாதபுரேஸ்வரர் என்று திருநாமத்தோடு வாதவூரடிகளாகிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாறு அருளப்பட்டிருக்கின்றது. அந்த வடமொழி ஹாலாஸ்ய மாகாத்மியத்தின் தழுவலாக தமிழிலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய இந்த திருவிளையாடல் புராணத்திலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாறு நான்கு படலங்களில் அருளப்பட்டிருக்கின்றது. எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் தானொரு பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு வந்து ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை ஆட்கொண்டு அருளிய ஸ்தலம் திருப்பெருந்துறை என்கின்ற ஸ்தலம் ஆவுடையார் கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஸ்தலத்தின் ஸ்தல புராணங்கள் இரண்டு. அவை பழைய திருப்பெருந்துறை புராணம். இது திருவாவடுதுறை ஆதீனத்து தம்பிரான் சுவாமிகளுள் ஒருவராகிய ஸ்ரீமத் சுந்தரலிங்க தம்பிரான் அருளிய இந்த பழைய திருப்பெருந்துறை புராணம். இதற்கு அடுத்தபடியாக திருவாவடுதுறை ஆதீனத்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் அருளிய திருப்பெருந்துறை புராணம். இந்த இரண்டு புராணங்களிலும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாறு அருளப்பட்டிருக்கின்றது. அந்த திருப்பெருந்துறை தல புராணத்தை ஒட்டி ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாறு திருப்பெருந்துறையோடு சம்பந்தப்பட்ட பெருமளவு வரலாற்றை உள்ளடக்கி அருளப்பட்டிருக்கின்றது. இனி திரு உத்தரகோசமங்கை தலபுராணத்திலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் முந்தைய நிலைமை அருளப்பட்டிருக்கின்றது.
அடுத்தபடியாக இதுவரை பார்த்த இந்த புராணங்கள் நூல்களெல்லாம் தல புராணங்களாக அந்தந்த தலத்தின் மகிமையை கூறுகின்ற வகையிலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் வரலாற்றை தன் ஒரு பகுதியாக அமைத்து அருளப்பட்டிருக்கின்றன. திருவிளையாடல் புராணத்திலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் வரலாறு முழுமையாக அருளப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதுவும் திருவிளையாடல் புராணத்தின் ஒரு பகுதியாக நான்கு படலங்களிலே அருளப்பட்டிருக்கின்றது. ஆனால் திருவாதவூர் அடிகள் புராணம் என்று ஒரு நூல் எம்பிரான் கடவுள் மாமுனிவர் என்ற சைவ சான்றோரால் அருளப்பட்ட நூல் திருவாதவூர் அடிகள் புராணம். இது முழுக்க முழுக்க நம்முடைய பரமாச்சாரியாரான ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாறு முழுமையையும் நமக்கு எடுத்துரைக்கின்ற அருள் நூலாக முழுக்க முழுக்க ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றை மட்டுமே அருளுகின்ற ஒரு தனி நூலாக கடவுள் மாமுனிவர் அருளிய திருவாதவூரடிகள் புராணம் அமைந்திருக்கின்றது. நாம் ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணமாகிய பெரிய புராணத்தை சிந்தித்தோம். சைவ சமய ஆச்சாரிய பெருமக்கள் நான்கு பரமாச்சாரியார்கள். எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார், எம்பிரான் திரு நாவுக்கரசு சுவாமிகள், எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்க வாசக சுவாமிகள். இந்த நால்வர் ஆச்சாரிய பெருமக்களிலே ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் மூன்று ஆச்சாரிய பெருமக்களின் திருவரலாற்றை நாம் மிக விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரது திருப்புராணம், எம்பிரான் திரு நாவுக்கரசு சுவாமிகளது திருப்புராணம், எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருவரலாறு ஆகிய மூவர் பெருமக்களின் திருவரலாற்றை ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்திலே நமக்கு அருளியிருக்கின்றார். அப்படி சைவ சமய ஆச்சாரிய பெருமக்களில் மூன்று மூவர் முதலிகளின் திருவரலாற்றை மிக விரிவாக சிந்தித்த நமக்கு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் ஆகிய நான்காவது பரமாச்சாரிய சுவாமிகள் ஸ்ரீ மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றை முழுமையாக சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த திருவிளையாடல் புராணத்தை சிந்திப்பதன் மூலம் நமக்கு எல்லாம் வல்ல சிவ பரம்பொருளினால் அருளப்பட்டிருக்கின்றது. எனவே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாறு முழுமையும் எம்பிரான் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகமும் திருக்கோவையாரும் அருளிய திருவரலாறு, திருவாசகத்தின் திருப்பதிகங்கள், அதிலே வருகின்ற முக்கியமான திருப்பாடல்களின் அர்த்தங்கள் இவைகளை உள்ளடக்கி திருவிளையாடல் புராணத்தின் இந்த நான்கு படலங்களை சிந்திப்பதோடு கடவுள் மாமுனிவர் அருளிய திருவாதவூரடிகள் புராணம், அது திருவிளையாடல் புராணத்திலே வருகின்ற இந்த நான்கு படலங்களின் விரிவாக அமைத்திருக்கின்றேன் என்று கடவுள் மாமுனிவரே திருவாதவூரடிகள் புராண பாயிரத்திலே அருளியிருக்கின்றார். எனவே திருவாதவூரடிகள் புராணம், அதோடு திருப்பெருந்துறை புராணம், திரு உத்தரகோசமங்கை புராணம் ஆகியவற்றிலிருந்து ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றை சிந்திக்கும் போது அந்தந்த பகுதியிலே அந்தந்த கதைப்போக்கிற்கு திருச்சரித்திர போக்கிற்கு ஏற்றவாறு தேவைப்படும் பகுதிகளை திருப்பெருந்துறை புராணம், உத்தரகோசமங்கை தல புராணங்களிலிருந்து எடுத்துக்கொண்டு இவ்வாறு திருவிளையாடல் புராணம், திருவாதவூரடிகள் புராணம், திருப்பெருந்துறை தல புராணங்கள் இரண்டு, திரு உத்தரகோசமங்கை தல புராணம் என்று இவைகளையெல்லாம் சேர்த்து அதோடு திருவாசகம், திருக்கோவையாரின் பாடல்கள், திருப்பாசுரங்களை முடிந்த அளவு உரையாசிரியர்களின் துணையோடு என்று எடுத்துக்கொண்டு இந்த சிந்தனை அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல அங்கையர்கண் அம்மை உடனுறை ஆலவாய் சொக்கநாத பெருமானின் திருவடிகளிலே பிரார்த்தனை செய்து ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றை நாம் சிந்திக்க வேண்டும். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாறு, ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் திருக்கோவையார் இவைகளை சிந்திப்பது ஒவ்வொரு சைவருக்கும் ஒவ்வொரு சிவனடியாருக்கும் கிடைக்கக்கூடிய நிறைவான பேறு என்றே சொல்ல வேண்டும். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவடிகள் மீது அளவில்லாத பக்தி கொண்ட சிவனடியார்கள் அவர்கள் முக்தி வேண்டுமா திருவாசகம் வேண்டுமா என்றால் திருவாசகமே வேண்டும் என்று கூறக்கூடிய அளவுக்கு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகமும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருச்சரிதமுமே பரம பிரயோஜனம் என்று சைவ சான்றோர்கள் நமக்கு அருளியிருக்கின்றார்கள், வழிகாட்டியிருக்கின்றார்கள். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை பற்றிய திருச்சிந்தனையும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகமும் ஒலிக்காத, நாள்தோறும் ஒலிக்காத சைவர்களின் வீடுகளே இல்லை என்று சொல்லும் அளவு அனுதினமும் திருவாசகத்தின் ஒரு பகுதியையாவது பாராயணம் செய்து வரும் தொன்று தொட்டு இருந்து வருகின்ற மரபு நம் சைவர்களினுடைய மரபு. அனுதினமும் ஒரு நொடியாவது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவடிகளை நினைக்க வேண்டும். அப்படி நினைக்காத நாளெல்லாம் வீண் நாள் என்று சொல்லும்படி சிவனடியார்கள் அத்துணை பேரின் ஹிருதயங்களிலும் கருணை புரிந்து வரும் வள்ளல் நம் வாதவூர் அடிகள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான். தென்னாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு சிவஸ்தலங்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் அனுதினமும் திருவாசகம் பாராயணம் முற்றோதுதல் என்று நாள்தோறும் நடந்து வருவதை பார்க்கின்றோம். திருவாசகம் பற்றிய சிந்தனைகளும் உரைகளும் ஆய்வுகளும் சொற்பொழிவுகளும் உயர்ந்த அறிஞர்கள் தொடங்கி இன்றளவும் நடந்து வருகின்றது. திருவாசகத்தையும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளையும் மேற்கோளாக காட்டாத சைவ சொற்பொழிவுகளே இல்லை, சைவ உரைகளே இல்லை என்று சொல்லும் அளவு எங்கும் அருள் வியாபகமாக நிறைந்தவர் நம் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான். அவர் அருளிய திருவாசகத்தின் பெருமையோ இன்னும் எவ்வளவு எடுத்துச் சொன்னாலும் சொல்லி முடியாதது. அருளொடு பரா அமுது என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகத்திலே குறிப்பிடுவார். அப்படிப்பட்ட பர அமுது, மேலான அமுதமாக திகழ்வது திருவாசகம். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் முழுவதையும் பாராயணம் செய்பவருக்கு முக்தி நிச்சயம் என்று சொல்வது அதனுடைய பெருமை என்றால், திருவாசகம் முழுமை மட்டுமல்ல, திருவாசகத்தின் ஒரு பதிகத்தையோ அல்லது திருவாசகத்தின் ஒரு பதிகத்தின் ஒரு பாடலையோ, திருவாசகத்திலே இருக்கின்ற ஒரு பதிகத்தின் ஒரு பாடலின் ஒரு அடியையோ, திருவாசகத்தில் இருக்கின்ற ஒரு பதிகத்தின் ஒரு பாடலின் ஒரு அடியில் இருக்கின்ற ஒரு சொல் போதும் நம்மை முக்திக்கரையிலே சிவபெருமானின் திருவடியிலே சேர்ப்பதற்கு. அப்படி எல்லாம் வல்ல சிவ பரம்பொருளும் சிவ பரம்பொருள் சொன்ன வேத ஆகமங்களின் உண்மைகளும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமானும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவாசகமும் திருக்கோவையாரும் சிவன் அடியார்களும் என்றும் பிரிப்பில்லாமல் என்றென்றும் ஒன்றே கலந்தே இருக்கக்கூடிய தன்மையை நாம் காண்கின்றோம். மணிவாசக என்பது எல்லாம் வல்ல சிவபரம்பொருளே திருவாதவூரடிகளுக்குச் சூட்டிய திருநாமம். இந்த உலகத்திலே இருக்கின்ற உயிர்களை ஆட்கொள்வதற்காக இறைவன் குருநாதர் என்கின்ற மானுடச் சட்டை தாங்கி வருவார் என்று சைவ சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் எம் வள்ளலாகிய திருவாதவூரடிகளை ஆட்கொள்வதற்கு சிவபெருமான் தான் நேரே கயிலையிலிருந்து திருப்பெருந்துறைக்கு வந்து திருவாதவூரடிகள் எப்பொழுது இந்த பக்கம் வருவார் என்று காத்திருக்கின்ற தன்மையை, அப்படி காத்திருந்து நேரே வந்து ஆண்டு கொண்ட தன்மையை நாம் பார்க்கின்றோம். இப்படி பல பல பெருமைகள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவடிகளுக்கும் பெருமானருளிய திருவாசகம் திருக்கோவையாருக்கும். இவைகளை நாம் சிந்திக்க இருக்கின்றோம் என்பதே நாம் இந்த பிறவியை, இந்த உடலை பெற்றுவிட்டதன் பயனை அடைகின்றோம் என்று அர்த்தமாகின்றது. பாரத தேசத்திலே, தென்னகத்திலே, தமிழகத்திலே தமிழை தெரிந்து கொண்டு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றையும் திருவாசகத்தையும் தெரியாமல் போய்விட்டோம் என்றால் அந்த பிறவி நிச்சயம் வீணான பிறவிதான். அப்படி இந்த உடல் எடுத்த இந்த உடலும் எடுத்த இந்த பிறவியும் வீணாகாமல் இனிமேலும் ஒரு பிறவி வந்து சேராமல் நம்மை காக்கக்கூடிய சிந்தனை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாறு மற்றும் திருவாசக சிந்தனை. அத்தகைய அரும்பெரும் சிவபுண்ணியத்தை நம்மேல் கருணை கொண்டு நமக்கு வழங்கிய எல்லாம் வல்ல உமையொரு பாகனாரின் திருவடிகளுக்கும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் பொன்னார் திருவடிகளுக்கும் அனுதினமும் நன்றி சொல்லி இந்த சிந்தனையை நாம் மேற்கொள்வோம். திருவிளையாடல் புராணத்திலே ஐம்பத்து எட்டாவது படலம் வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம். இது எண்பத்து ஆறு திருப்பாடல்களை கொண்டது. ஐம்பத்து ஒன்பதாவது படலம் நரி பரியாக்கிய படலம். நூற்றி இருபத்தி ஏழு திருப்பாடல்களை கொண்டது இந்த படலம். அறுபதாவது பரி நரியாக்கி வையை அழைத்த படலம். அறுபத்து ஆறு திருப்பாடல்களை கொண்டது இந்த படலம். அடுத்ததாக அறுபத்து ஒன்றாவது மண் சுமந்த படலம். நூற்று பதினான்கு திருப்பாடல்களை கொண்டது இந்த படலம். ஆக வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம், நரி பரியாக்கிய படலம், பரிநரியாக்கி வையையை அழைத்த படலம், மண் சுமந்த படலம் என்று இந்த நான்கு படலங்களும் சேர்ந்து மொத்தமாக சுமார் முன்னூற்று தொன்னூற்று மூன்று திருப்பாடல்களிலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் திரு வாதவூர் அடிகளாகிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றை முழுமையாக நமக்கு விளக்கி அருளியிருக்கின்றார். அதோடு கூட நாம் ஏற்கனவே பார்த்தவாறு கடவுள் மாமுனிவர் அருளிய திரு வாதவூரடிகள் புராணம், அதிலே ஐநூற்று நாற்பத்து ஐந்து பாடல்கள் என்ற அளவில் கடவுள் மாமுனிவர் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாற்றை அருளியிருக்கின்றார். இனி வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம். நிலவொளி வீசுகின்ற பிறையை அணிந்த ஜட்டாமகுடத்தை உடைய சோமசுந்தர கடவுள் கடல் துறைவனாகிய நெய்தல் நிலத் தலைவனிடம் சென்று கடலிலே வலை வீசி அவனது ஆணவமாகிய வலைக்கட்டினை அறுத்து அருளிய திருவிளையாடல் வலை வீசின படலம், வலை வீசின திருவிளையாடல் என்பதை உங்களுக்குச் சொன்னோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் கூறி, இனி வாதவூர் அடிகளாகிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை எல்லாம் வல்ல சிவபரம்பொருள் தேசிகமூர்த்தமாய் வந்தருளி இவ்வுயிர்களின் அஞ்ஞானமாகிய கட்டை சேதித்து பணிகொண்டு அருளுவதற்காக வாதவூரடிகளை தேசிகமூர்த்தியாய் வந்தருளி ஆட்கொண்ட திருவிளையாடலை எனக்கு தெரிந்த வண்ணம் எடுத்துக் கூறுகின்றேன் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலத்தை கூறியருள ஆரம்பிக்கின்றார். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இவ்வாறு வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலத்தை ஆரம்பிக்கின்றார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்தருளிய திருத்தலம் திருவாதவூர் என்கின்ற திருத்தலம். மதுரைக்கு கிழக்கே இருக்கின்ற திருத்தலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இப்படலத்தை ஆரம்பிக்கும் போது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்தருளிய திருவாதவூர் திருத்தலத்தின் வர்ணனையை கூறி திருவாதவூர் திருத்தலத்தின் பெருமையை எடுத்துக் கூறி இப்படலத்தை ஆரம்பிக்கின்றார். பாண்டிய நாட்டை வளம் கொழிக்கச் செய்கின்ற நதி வைகை நதி. இந்த வைகை நதியின் கரையிலே இருக்கின்ற தலம் வாதவூர் என்கின்ற தலம். இப்படி திருவாதவூர் திருத்தலத்தை நமக்கு அறிமுகப்படுத்துகின்றார் ஸ்ரீ ParanjothiMunivar. இது வைகை நதியின் கரையிலே அமர்ந்திருக்கின்ற தலம் என்று கூறும்போது வைகையை பற்றி வர்ணிக்கின்றார் ஸ்ரீ ParanjothiMunivar. இந்த வைகை நதியானது வள்ளல் தன்மை வாய்ந்தது. மிகச்சிறந்த வள்ளல் என்பவர் என்ன செய்வார் என்றால், ஒருவனை சூழ்ந்திருக்கின்ற வறுமையையும் அவன் அந்த வறுமையிலிருந்து மீள வேண்டும் என்றால் அவனுக்கு பொருள் கொடுத்தால் அவன் பயன்படுவதோடு அவன் மற்றவர்களுக்கும் பயன்படுவானா என்று அவன் பிறருக்கு பயன்படும் பிரயோஜனத்தையும் ஆராய்ந்து கொடுப்பவர் அவர்தான் சிறந்த வள்ளல் என்று கருதப்படுவார். ஏனென்றால் வள்ளல் என்பவர் தான் கொடுக்கின்ற செல்வம் அது ஒருவரின் வறுமையை தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அது தொடர்ந்து சென்று அடுத்தடுத்து அடுத்தடுத்து சென்று அவரவர்களுக்கு கீழே இருக்கின்றவர்களையும் கரையேற்றி தான் கொடுக்கின்ற பொருளானது ஒருவரின் வறுமையை தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அவர் மூலம் இன்னும் பலருடைய வறுமையை தீர்ப்பதாக இருந்தால் அதுவே நல்ல பிரயோஜனம் என்று ஆராய்ந்து கொடுப்பது போல இந்த வைகை நதியானது தான் செல்லுகின்ற வழிகளிலே இருக்கின்ற நீர்நிலைகளை குளங்களை நிரப்பிக்கொண்டு வயல்களையும் நிரப்பிக்கொண்டு அதன் காரணமாக பல தர்மங்களையும் வளர்த்து கொண்டே செல்லும் இயல்பு உடையது அந்த வள்ளல் தன்மை உடையது வைகை நதி. நம் வாதவூரடிகள் அவரினுடைய திருவடிகளும் அப்படியே, நம் பெருமானருளிய திருவாசகமும் அப்படியே. அந்த திருவாசகத்தையும் திருவாதவூரடிகளின் திருவடிகளையும் வணங்குபவர்கள், அவரை வணங்குபவர்கள், திருவாசகத்தை ஓதுபவர்கள், அதனை கேட்பவர்கள், அதன் மூலம் இன்னும் பலருக்கு திருவாசகத்தை அறிமுகப்படுத்துபவர்கள் என்று ஸ்ரீமத் வாதவூரடிகளின் வள்ளல் தன்மையானது இதே போன்று தொடர்ச்சியாக தன் அருள் வெள்ளத்தை அடுத்தடுத்து அடுத்தடுத்து பாய்ச்சிக்கொண்டே சென்று எண்ணற்ற உயிர்களை முக்திக்கரையிலே ஏற்றுகின்ற தன்மையை உடையது. வைகை நதி தான் வளப்படுத்துகின்ற வயலிலிருந்து நெற்கதிர்கள் விளைந்து போகம் தருகின்றன. திருவாசகம் என்ற அருள் வெள்ளத்தை ஓதியவர்கள், கேட்டவர்கள், சிந்தித்தவர்களெல்லாம் முக்தி பேற்றை அடைகின்றார்கள். சிவபெருமானின் திருவடிகளை எளிதில் அடைகின்றார்கள். அது சிவபெருமான் என்கின்ற விவசாயிக்கு அறுவடை காலமாக எம்பெருமான் வளர்க்கின்ற வளர்த்தெடுக்கின்ற உயிர்கள் வளர்ந்து முற்றி சிவபோகத்துக்கு தகுதியாகும்படி செய்வது இந்த திருவாசகமும் திருவாதவூரடிகள் புராணத்தின் திருச்சிந்தனையும். அதே போன்று தன்மை உடைய நதி இந்த வைகை நதி. இந்த வைகை நதி எப்படிப்பட்டது என்றால், இந்த கடல் இருக்கின்றதே, இது உலகம் முழுவதையும் சூழ்ந்திருக்கின்றது என்றாலும் இந்த கடலினால் ஒருவருக்கும் உதவாத உப்பு நீரைத்தான் தன்னிடம் வைத்திருக்கின்றதே என்று இப்படி ஒருவரின் தாகத்தையும் தீர்க்காத உப்பு நீரை கொண்ட கடலோடு நான் சேரமாட்டேன் என்று கடலில் சென்று கலக்காத நதியாக வைகை நதி திகழ்கின்றது. தான் வள்ளலாக இருந்து பாண்டி நாட்டை வளர்த்தெடுப்பதோடு மட்டுமல்லாமல், பொருள் செல்வத்தால் பாண்டிய நாட்டை வளப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல், தன் கரையெங்கும் சிவாலயங்களை கொண்டு அருள் செல்வத்தையும் வாரி வழங்குகின்ற வைகை நதியானது ஒருவருக்கும் உதவாத உப்பு நீரை கொண்ட கடலோடு நான் சேரமாட்டேன் என்று கடலிலே சென்று கலக்காத கன்னி நதியாக திகழ்கின்றது. இதனையே நம்முடைய நாயகனான சிவபெருமானுக்கு இந்த கடலானது விஷத்தை தந்தது என்று நம் தலைவனின் உண்மை அடிமையாக இருக்கின்ற வைகை நதியானது நம் தலைவனுக்கு விஷம் தந்த இந்த கடலை சேரமாட்டேன் என்று கடலிலே சேராமல் இருக்கின்ற நதியாக இருக்கின்றது என்று ஆன்றோர்களும் அருளுவார்கள். அப்படிப்பட்ட வைகை நதியின் கரையிலே இருக்கின்ற திருத்தலம் வாதவூர் என்று சொல்லப்படுகின்ற திருத்தலம். இந்த வாதவூர் நகரமெங்கும் எப்போதும் திருவிழாக்கள் நடந்த வண்ணம் இருக்கும். தேகத்தை விட்டு உயிர் நீங்காதது போல திருவாதவூரினை நிட்டு திருவிழாக்கள் எப்போதும் நீங்காதபடி நிகழ்ந்து கொண்டே இருக்கும். வீடுகளெங்கும் இரண்டு வகை விருந்தும் எப்போதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இப்படி மகிழ்ச்சி இருக்கும் வீடுகள் தோறும் சிறு பிள்ளைகள் எப்போதும் விளையாடிக் கொண்டே இருக்கும். வேதம் ஓதும் பாடசாலைகள் திருவாதவூரிலே நிறைந்திருக்கும். அந்த பாடசாலைகளிலே வேதங்கள் எப்போதும் ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். வாதவூரிலே பல நாடகசாலைகள், அந்த நாடகசாலை எங்கும் மத்தளம் முழங்கிக் கொண்டே இருக்கும். திருவாதவூரின் சோலைகள் எங்கும் மேகம் தவழ்ந்து கொண்டே இருக்கும். திருவாதவூரின் வயல் எங்கெங்கும் உழவு தொழில் நடந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அருள் வளமும் பொருள் வளமும் நிறைந்த திருப்பதி திருவாதவூர் என்கின்ற திருத்தலம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.